Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. நடிகர் vijay jananayagan படத்தோட ஆடியோ கேசட் ரிலீஸை Malaysia வில் கொண்டு போய் வச்சுட்டார். அங்கே ஒரு குட்டி கதையோட ஆள்களுக்கு அட்வைஸும் பண்ணியிருக்கிறார். நான் தம்பி vijayக்கு சொல்லக்கூடிய அட்வைஸ் என்னன்னா, ஏன்னா இப்போ வந்து கொண்டை வந்து எப்பயுமே மறைக்க முடியாது. கொண்டையை மறைக்கணும்னா முக்காடு தான் போடணும். நீங்கள் முக்காடை எடுத்தீங்கன்னா கொண்டை தெரிஞ்சிடும், அதில் ஆடுறது நமக்கு புரிஞ்சிடும். நீங்கள் யாருக்காக எவருக்காக நீங்கள் அரசியல் பேசுகிறீர்கள் என்பதை உங்களை அறியாமலே நீங்கள் சொல்லிட்டீங்க. Malaysia வில் vijay ஒரு கதை சொன்னார், கொடை கதை சொன்னார். நான் ஒரு கரடி கதை சொல்கிறேன். ரெண்டு கதையுமே பலராலும் பல காலமும் பேசப்பட்ட வந்த கதை. அவர் சிச்சுவேஷனுக்காக சொல்லிட்டாப்புல vijay வந்து, நானும் அதே சிச்சுவேஷனுக்கு vijayக்கு தான் அந்த கரடி கதையை நான் சொல்ல போகிறேன் வைக்கணும். சரி, vijay என்ன கதை சொன்னார்? ஒரு ஆட்டோக்காரர் போகிறாரு. அந்த ஆட்டோக்குள்ளே ஒரு கர்ப்பிணி பெண் இருக்கிறாங்க. இப்போது வண்டி போய்கொண்டே இருக்கிற பொழுது மழை பொழிகிறது. மழை பொழிகிற தூரத்தில் உள்ளே போகும்போது ஹாஸ்பிட்டலில் வாசலில் இருந்து இறங்கி நடந்து உள்ளே போகணும். அப்போ நனைஞ்சு கொண்டு போக முடியாதுங்கிறதுக்காக என்ன செய்கிறாருன்னா, ஆட்டோக்காரர் இறங்குற இடத்துல வந்து தன்னிடம் இருந்த ஒரு குடையை அந்த கர்ப்பிணி பெண்ணிட்ட கொடுக்குறாரு. அந்த கர்ப்பிணி பெண் கேட்குது, நீங்கள் வந்து அண்ணே எனக்கு குடை கொடுத்துட்டீங்கல்ல, இந்த குடையை உங்ககிட்ட நான் எப்படி திருப்பி கொடுக்குறது அப்படின்னு கேட்கணும். அப்போ ஆட்டோக்காரர் சொல்கிறாரு, யாருக்காவது தேவைப்படுகிறவர்கிட்ட இந்த குடையை கொடுத்துருங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நேராக அந்த கர்ப்பிணி பெண் ஆஸ்பத்திரிக்குள்ளே உள்ளே போயிடுச்சு. வாசலில் கிளம்ப தயாராக மலையை பார்த்து வெறித்து கொண்டு பரபரப்போடு ஒரு பெரியவர் நிற்கிறாரு. அந்த பெரியவர்கிட்ட இந்த குடையை கொடுத்துட்றாப்புல. அப்போ அந்த பெரியவர் கேட்குறாரு, இந்த குடையை உங்ககிட்ட எப்படி கொடுக்குறதுன்னு கேட்டதும், யாருக்கு தேவைப்படுகிறதோ அவங்களுக்கு கொடுத்துருங்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு. சரிதானே, இது வரைக்கும் போயிடுச்சு. இப்போ இந்த பெரியவர் நேராக பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறார். பஸ் ஸ்டாண்டில் ஒரு பூக்காரம்மா நிற்கிது. அந்த பூக்காரம்மா வந்து தலையில் அட்டையை பிடிச்சிக்கிட்டு அது வந்து அப்படியே நின்றுக்கிட்டு இருக்குது. இப்போ இவர் போய் சேர்ந்து பஸ்ஸு ஏறும்போது அந்த பூக்காரம்மாட்ட அந்த குடையை கொடுக்குறாங்க. இதே கேள்வியை அந்த பூக்காரம்மா கேட்குறது, ஐயா குடையை உங்கள்கிட்ட எப்படி கொடுக்கன்னு கேட்டதும், யாருக்கு தேவையோ அவங்ககிட்ட கொடுத்துருங்கம்மாங்கிறாங்க. இப்போ இந்த பூக்காரம்மா அப்படியே போய் ஒரு இடத்துக்கு போகுது. அது இடத்துல போய் நின்னோம், ஒரு கல்லூரிக்கு போய்விட்டு வருகிற ஒரு பெண் நனைந்தபடி பரபரப்பாக ஓடி வருது. அப்போ அந்த பூக்காரம்மா கூப்பிட்டு, இங்கே வாமா, இந்த கொடையை நீ வச்சுக்கோன்னு சொல்லி கூப்பிட்டு போகிறார். இப்போ அந்த கல்லூரி பெண் வீட்டை நோக்கி போகிறார். வாசலில் அப்பா பரபரப்போடு இருக்கார்.
கல்லூரிக்கு போன பொண்ணு மழையில் நனைஞ்சு வந்துடுவாளேன்னு சொல்லி ஜன்னலை பார்த்துக்கிட்டு இருக்குது. ஆனால் தன்னுடைய மகள் கொடையை பிடித்து வருவதை பார்த்துடுறாரு. பார்த்த உடனே அவர்கிட்ட கேட்க, இந்த கொடை யார் கொடுத்ததுன்னு கேட்கும்போது ஒரு பூக்காரம்மா கொடுத்ததுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு இருக்கிறது அது யார் அப்படின்னு சொல்லி கேட்டால், அந்த கல்லூரி பெண்ணோட அப்பா தான் கர்ப்பிணி பெண்ணை ஏற்றி கொண்டு போன ஆட்டோக்காரருங்க. நீ நல்லது செய்தால் அந்த நல்லது உன் உன்னை மட்டுமல்ல உன் குடும்பத்தையும் காக்கும் அப்படிங்கிறது தான் சாரம்சம் நான் சொல்கிறேன். ஆமாம், இந்த கதையை நீங்கள் யாருக்காக எதுக்காக நீங்கள் இப்போ சொல்லியிருக்கிற இந்த கதையை, இது ஏதாவது பொருந்துதா? இந்த கதையை உன்னுடைய படத்தில் அதை ஒரு காட்சியாக எடுத்து வச்சிருந்தாலும் நாலு பேருக்கு புண்ணியமாகும். அரசியல் மேடையில் அரசியல் பேசுவதாக இருந்து நினைத்து கொண்டு நீ சொல்கிற இல்லையா, நடிகர் vijay அவர்களைத்தான் கேட்குறேன், இது யாருக்கு? அரசியலுக்கு பொருந்துமா? படத்துக்கு பொருந்துமா? உன்னுடைய தொண்டர்களுக்கு நீ பொருந்துமா? தொண்டர்கள் துள்ள துடிக்க நாற்பத்தோரு பேர் மரணிக்கும் போது பத்திரிகையாளர்கள் அத்தனை பேரும் சார் முப்பத்தெட்டு பேர் இறந்துட்டாங்க சார், அப்போ செய்தி முப்பது பேருக்கு மேலே இறந்துட்டாங்க சார், கீழே குனிந்தபடி சென்ற அயோக்கிய நாய் நீ, நீ வந்து எங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற நீ. அப்படித்தான் உன்னை நான் கண்டித்தேன். ஆனால் என்றைக்கு இறந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க பஸ்ஸை தேடி ஏறி உக்காந்து உன் வீட்டில் வந்து இரங்கல் வாங்கிட்டு போனாங்கன்னு சொன்ன பாருங்க, இந்த நாய்ங்கிறத அந்த நாய்கள்ங்கிறத அவங்கள மாற்றிக்கிட வேண்டியதான். மானங்கெட்டவர்களுக்கு எதுக்குடா செம்பு, எதுக்கு உயிர்? அதான் நம்ம கேட்கறது. போர்க்களத்திற்கு சென்ற தன்னுடைய மகன் மார்பில் குண்டடிபட்டு இறந்திருக்கிறானா, முதுகில் குண்டடிபட்டு இறந்திருக்கிறானா என்பதை ஒரு தாய் பார்க்க போய் தன்னுடைய மகன் எப்படி இறந்தான் என்பதை புரட்டி பார்க்கும்போது வேல் கம்பால் நெஞ்சில் குற்றி இறந்தான்கிறது என்னுடைய தாய்ப்பாலை குடித்தவன் என்பதை நிரூபித்து விட்டான் அப்படின்னு சொல்லி பெருமிதமோடு வந்த தமிழ் இனத்தின் புறநானூற்றில் பிறந்த மண்ணில் இந்த ஈனப்பிறவிகள், இந்த ஈனப்பயலுக்காக நடந்த சம்பவத்தை இவன் வந்து இங்கே மேடையில் உட்காந்துக்கிட்டு ஒரு இருபத்தையாயிரம் பேர் இருக்கிறவங்களுக்கு புத்தி சொல்கிறார். ஆனால் vijay யார் தெரியுமா? ஒரு மரம் இருக்கும், ஒரு கரடி இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாருக்கும் தெரிந்த கதை தான் இது, ஒன்றும் புதுசு ஒன்றும் கிடையாது. அது மாதிரி vijay சொன்ன கதை, இந்த கதையே சரியான நேரங்களுக்கு நானே பல பேரிடம் சொன்ன கதை தான். கதைகள் அப்படியே பரவலாக பரவலாக்கப்பட்டு வந்து கொண்டு இருக்கும். நான் ஒரு ஆள்கிட்ட சொல்லுவேன், இன்னொரு ஆள்கிட்ட அந்த கதை போகும், அந்த ஆள் இன்னொரு ஆள்கிட்ட கதை போகும். அப்படித்தான் மொழிகள் பரவலாக்கப்பட்டது, அப்படித்தான் எழுத்துக்கள் பரவலாக்கப்பட்டது, அப்படித்தான் வார்த்தைகள் பரவலாக்கப்பட்டது, அப்படித்தான் கவிதைகளும் திருக்குறளுமே ஒருவரால் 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 கடத்தப்பட்டுத்தான் எழுத்தாணியால் அதன் பின்பு எழுதப்பட்டு காகிதத்துக்கு வரப்பட்டு அந்த காகிதத்துக்கு வந்து இன்னைக்கு இணையத்தில் வந்து நிற்கிது. அப்படித்தான் கதைகளும். இப்போ அந்த காட்டுக்குள்ளே போ ஒரு கரடி இருக்கு இல்லையா, அந்த கரடி ஒருத்தன் போகிறான், சுக்குனா கரடியை பிடிச்சிட்டான், கரடியோட காலை பிடிச்சிட்டான். கடிக்க வந்த கரடி மரத்துக்கிட்ட வந்தது, இவனை பாய வரும்போது ரெண்டு காலையும் பிடிச்சிட்டான். பசித்த கரடி ஆக்ரோஷமாகி விட்டுருச்சு. இப்போ இந்த கரடியோட காலை விட்டுட்டா இவனை கடிச்சிடும். யார? பிடிச்சவன் காலை கடிச்சிடும், அவனை கொன்னே விடும். அப்போ காலை விட முடியாது. அப்போ என்ன செய்யணும்? எவனாவது வார வரைக்கும் காத்திருப்பான். இதில் கரடி யார் தெரியுமா? கரடி தான் பிஜேபி. பிஜேபி என்கிற ஆக்ரோஷமான கரடி முதல்ல வந்து யாரை கடிச்சிச்சு தெரியுமா? ரஜினிகாந்தை கடிச்சிச்சு. ரஜினிகாந்த் ஓடி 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 கட்சியை ஆரம்பிக்கிற சிஸ்டம் கெட்டு போச்சு அப்படியெல்லாம் பேசி எல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்ணார்? ஓடி போய் கொரோனாவில் போய் பதுங்கி, இதே மாதிரி இன்னைக்கு எப்படி விஜய்க்கு ஆளுகள்லாம் சுற்றி வந்து தலைமை நிலைய நிர்வாகிகளாக அறிவிக்கப்பட்டார்களோ அன்னைக்கும் பிஜேபியிலிருந்து தமிழருவி மணியன் உள்ளிட்ட பிஜேபியோட ஐடி விங் தலைவரே ரஜினிகாந்த் பக்கத்தில் பொறுப்புக்கு போனார். சார், உங்களுக்கு என்ன பொறுப்பு போட்டிருக்கு, நீங்கள் என்ன பொறுப்பில் இருக்கீங்க கேட்டாரா கேட்கலையா? தான் கட்சியில் யாருக்கு என்ன பொறுப்புன்னு போடுறதுன்னு கூட ரஜினிகாந்துக்கு தெரியல அப்படின்னா அப்போ ரஜினிகாந்தை இயக்கியது யார்? அந்த கரடி. அதைத்தான் நான் சொல்கிறேன். அந்த கரடி யாரா வரும்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்தது. கமலஹாசன் வந்த உடனே டபக்குன்னு காலை பிடிச்சிக்கிட்டு, அண்ணே வாங்க, இந்த ஒரு நிமிஷம் இந்த கரடியை பிடிங்க, இந்த போயிட்டு வரேன்னு சொன்ன உடனே கரடியை கமலஹாசன் கொடுத்துருச்சு. கமலஹாசன் காத்துக்கிட்டே இருந்தாப்புல என்னடா செய்யறது, யார் வந்தால் கரடியை பிடிக்கலாம் பிடிக்கலாம் பிடிக்கலான்னு சொல்லி வந்துக்கிட்டு இருந்தா வந்தார் ஓபிஎஸ். ஓபிஎஸ்ட்டு அந்த கரடியை காலை கொடுத்துட்டாப்புல. இப்போ சுற்றிக்கிட்டே இருக்கு. கடைசியில் யார்கிட்ட வந்து சிக்கிருக்கு தெரியுமா? இப்போ கரடியின் காலை பிடித்த நடிகர் இப்போ vijay. அந்த vijay கரடியே நீ தான்ப்பா தம்பி, நீ பிடிச்சி காப்பாற்றுறது யாருங்கிறது ஊருக்கே தெரியும். நீ அங்கே போய் பேசினே இல்லையா? இன்னும் ஒரு கேள்வி கேட்குற. அந்த கதையை நீ பொதுவாக சிஸ்டத்துக்கு நீ சொல்லிட்டு போயிட்டீங்க. கொடக்கதை திருப்பி அப்படியே வந்துருச்சுங்கிறது. நீ விதைப்பதும் உனக்கே வந்து சேரும். நீ என்ன செஞ்சியோ அதுதான் உனக்கு வந்து சேரும். கொஞ்சம் காலதாமதம் வேணால் ஆகலாம், ஆனால் நீ அதற்குள் மரணித்தாலும் உன் குடும்பம் பஸ்பமாய் போயிடும். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. நீ என்ன நீ எத்தனை கோடி சம்பாதிச்சு எத்தனை ஓட்டம் ஓடி என்ன வந்தாலும் மட்டும் சோறு மாளிகை அவ்வளோதானப்பா தம்பி. அதுக்கு மேலே நீ என்ன செய்ய போகிற? உடனே அங்கே போய் Malaysia மேடையில் உட்காந்து டான்ஸெல்லாம் ஆடுறீங்களே, டான்ஸ் ஆடி. ஆனால் கரூருக்கும் தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய பிரச்சாரத்துக்கும் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் தாமதமாக வந்து மக்களை நெருக்கடியில் சிக்க வைத்து பெண்களை பாத்ரூம் வசதி, சிறுநீர் கழிப்பதற்குண்டான வசதி கூட இல்லாமல் செஞ்சு அதை நக்கலாக பேசிய அயோக்கிய கும்பல் தானே நீங்கள். Malaysia வுக்கு மட்டும் எப்படி போனீங்க?
கரெக்டாக போனீங்க. TVK TVK vijay vijay ன்னு கத்துன உடனே என்ன செஞ்சது? ஒருத்தன் கொடி எடுத்து காட்டினான். சேனலில் ஒளிபரப்பாச்சு இல்லையா? கொடி எடுத்து ஒருத்தன் காட்டினான். நல்லா தெரிஞ்சுக்கணும். பத்து போலீஸ், Malaysia போலீஸ் நேராக வந்து அந்த கேமரா மூலமாக யார் கொடியை பிடிச்சி ஆட்டினானோ அவனை அப்படியே தலைமைத்தை பிடிச்சி துண்டாக தூக்கிட்டு கொண்டு கைது பண்ணி ஜெயிலில் விட்டாங்க. ஐயோ யாரும் கொடியை காட்டாதீங்க, யாரும் கொடியை காட்ட. அப்போது தமிழ்நாடுன்னா உங்களுக்கு என்ன வேட்டைக்காடா? இங்கே மனிதர்கள் எல்லாம் உனக்கு என்ன விலங்குகளா? கேள்வி கேட்போம்ல. மானங்கெட்டவர்களுக்காக சொல்லவில்லை, எதிர்கால சந்ததியினர்களுக்காவது என்னை போல ஆட்கள் இதை பேசியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். யாரை சொல்கிற நீ இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போதே அணியாகத்தான் வருவோம் நாங்கள், அணி அணியாகத்தான். நாங்கள் என்னைக்கு தனிமையாக வந்திருக்கோம்? அதனால் அணியாகத்தான் வருவோம். சஸ்பென்ஸ் வேணும்ல, கொஞ்சம் பொறுத்துருங்க. அதைத்தான் நான் சொல்கிறோம். நீ எந்த அணிங்கிறத முன்னாடியே சொல்லிட்டோம். நீ இதைத்தான் சொல்கிறோம். நீ வெளிப்படையாக பேசு. சசிகலா அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடியாத செல்லக்கூடாத ஒரு தவறை செய்தார். அரசியலை விட்டு நான் விலகுகிறேன் என்ற அறிக்கையை கொடுத்தாப்புல பிஜேபியோட பாதகம். ஏன் இப்போ சசிகலாவை சொல்கிறேன்னு உனக்கு தெரியுதா தம்பி? தம்பிகள் அந்த vijay ரசிகர்கள் அணில் குஞ்சுகள்லாம் தப்பாக எடுத்துக்கிடக்கூடாது. அரசியலை விட்டே விலகுறேன்னு சொல்லி கடிதம் ஓப்பன் ரிலீஸ் பண்ணாப்புல. அதுக்கு முன்னாடி யார் பண்ணா தெரியுமா? ரஜினிகாந்தும் அதையே தான் பண்ணாப்புல. இதுதான் வரலாறு எச்சங்களை பதிவு செய்து விட்டுட்டு போவோம். அதைத்தான் நாங்கள் கலெக்ட் பண்ணி எதிர்கால சந்ததியினருக்கு நாங்கள் கொடுப்போம். அதே மாதிரி நீயும் செய்வாய். அதைத்தான் சொல்கிறோம். ஏன்னா நீ பிடிச்சிருக்குது கரடியோட காலம் மட்டுமல்ல, அலிபாபாவோட பூதத்தை நீ பிடிச்சிருக்கிற. நீ பூதம் உன்னை விடாது. அது எங்கே போனாலும் எந்த குடத்தில் வச்சாலும் உன்னை கொல்லும். ஏன்னா நீ செஞ்ச பாவம் அப்படி. நீ தமிழ் மக்களுக்கு நீ செய்யக்கூடிய பெரியார் முகத்தையும் அண்ணா முகத்தையும் எம்ஜிஆர் முகத்தையும் காமராஜர் முகத்தையும், டேய் துப்புக்கட்டவனே, சாம்பார் என்னடா கறிச்சாம்பார், என்னடா கறிச்சாம்பார். அண்ணாவும் எம்ஜிஆரும் சரி, அண்ணாவும் காமராஜரும் எந்த வகையில் ஒற்றுமையாக இருக்க முடியும்? அரசியல் ஸ்டூபிட் முட்டாள். ஏன் காந்தியை விட்டுட்ட? காந்தியை எடுத்து உள்ளே போட வேண்டியதானப்பா? நாராயணகுரு எடுத்து உள்ளே போட வேண்டியதானே? சங்கராச்சாரியத்தை விடல, அவர் தானே மீட்ரு. நீ எங்கே போய் நின்ன கடைசியில்? சர்ச்சில் போய் இங்கிட்டு பிஜேபியோட மதவாத அரசியல், இங்கிட்டு சிறுபான்மை அரசியலுக்கு போய் நின்ட்ட. நீ போகிற சர்ச்சு என்ன தெரியுமா? எங்கள் தெருவில் இருக்கக்கூடிய கடைக்கோடியில் இருக்கக்கூடிய சாதாரண மனிதர்கள் வணங்கக்கூடிய இயேசுநாதரின் சர்ச்சு அல்ல. நீ கார்ப்பரேட் சர்ச், நீ கும்புறது கார்ப்பரேட் இயேசு. ஆனால் கருணையே வடிவமாக தன்னுடைய இருக்கக்கூடிய அப்பத்தையும் அந்த கடைசி மனிதனுக்கு பிட்டு தந்த இயேசுவின் பிறப்புக்கு அன்றைக்கி ஒரு கதை சொன்ன தெரியுமா? மானங்கட்டவன் ஜோசப் நீயா? ஏண்டா உன் பேர் ஜோசப்னா ஜோசப் நீயா? ஆ?
இயேசுவோட வாழ்க்கைக்கும் இயேசுவே ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இறைத்தன்மை உடையவர் தான் ஜோசப். வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். நீ கிறிஸ்டின் தானே, அரசியல் தான் தெரியல, அறவேக்காடுனா வரலாறாவது தெரிய வேண்டாம். கூட்டம் கூடி விட்டால் என்ன வேணாலும் பேசிடக்கூடாது, சிக்கி சீரழிந்து விடுவாய். அதைத்தான் சொல்கிறேன். jananayagan என்கின்ற ஆடியோ கேசட்டில் வெளியீட்டு விழாவில் நடந்தக்கூடிய அந்த அவல கூத்து இப்போ என்னது கிளைமாக்ஸ் என்ன தெரியுமா? அங்கேருந்து சென்னைக்கு வந்தாச்சு, சட்டையை பிடிச்சி இழுத்துட்டாங்க, குதிச்சு ஓடுதாப்புல இந்த காணொலி பதிவு செய்திருக்கிற நேரத்தில் அநேகமாக நேரம் வீட்டுக்கு போயிருக்க மாட்டார், போய் கொண்டு இருப்பார்னு நினைக்கிறேன், போயிருப்பார். இன்னும் பங்களா எப்போ வாசல் கதவு திறக்கும் என்று நமக்கு தெரியாது. இவர்கள்தான் மக்கள் காவலராக பணியாற்றுவதற்கு நேராக பனையூர்லேருந்து கோட்டைக்கு, ஜெயின் சர்ச் கோட்டைக்கு போகிறதுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மக்களாகிய நாம் தான் விழிப்புணர்வு. நம்ம என்னடா இப்போ தானே கொஞ்சங்களை மானங்கெட்ட மக்கள், உணர்ச்சியற்ற மக்கள்னு சொன்னேன்ல, நம் எதிர்கால சந்ததியினருக்காவது நாம் உழுது கொண்டே இருக்க வேண்டும், கருத்துக்களை விதைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.